Oru Kadhai Sollatuma? ஒரு சிறிய கிராமம், ஒரு பெரிய கனவு, ஒரு சிறுவனின் பயணம் வானத்தை நோக்கி. இது டாக்டர் AbdulKalam அவர்களின் உண்மை கதை. ராமேஸ்வரம் ஒரு காற்றும் கலந்த நினைவுகள் கொண்ட கடற்கரை ஊர். அங்கேதான் பிறந்தார் ஒரு சிறுவன். கையில் புஸ்தகம், நெஞ்சில் கனவு. அவன் பெயர் AbdulKalam. பள்ளிக்கூடம் முடிந்ததும் பத்திரிகை விநியோகிக்கும் சிறுவன் இரவில் படிக்கும்போது ஒரே ஒரு கேள்வி: நான் என்ன ஆகப் போறேன்? அவரின் முதல் முயற்சி தோல்வியாய் முடிந்தது. ஆனால் அவர் மனம் தளரவில்லை. மீண்டும் எழுந்தார், மீண்டும் முயன்றார். இதுதான் இந்தியாவின் பெருமை, அக்னி திட்டம். அவர் உலகை அடைந்தார். ஆனால் தன் மனதில் எப்போதும் ஒரு குழந்தையின் கனவுதான் இருந்தது. அவரது வார்த்தைகள் இன்றும் நம்மை ஊக்கமளிக்கின்றன. நீங்கள் ஒரு கனவு காணுங்கள், அது நிறைவேறும் வரை ஓயாமல் உழையுங்கள். இன்று நீங்கள் கனவு காண்கிறீர்களா? நாளை அது நிஜமாகும். உங்கள் கதைதான் நாளை யாரையாவது மாற செய்யும்.